சொல்லுங்க. இந்த நாடகம் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். ஒரு மூணு மணி நேரம் தான் அந்த குழந்தைகளுக்கு நான் பயிற்சி கொடுத்துருக்கிறேன். இது எனக்கு பத்தாது, மூணு மணி நேரம் தான் பயிற்சி கொடுத்துருக்கேன். மூணு மணி நேரம் கூட இல்லை. ஏன்னா நீங்கள் ஸ்கூலில் மாதிரி டைம் டேபிள் போட்டு நாற்பது நிமிஷம் அடுத்த ஆள் அடுத்த ஆள் அப்படி வந்துருச்சு. களிமண், ஓவியம், மேஜிக்கு, இதுக்குள்ளே நானும் போட்டிருக்கேன். வடை பாயசம் எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி ஊற்றுற மாதிரி இருக்குது, சரியா? அதனால இந்த பிள்ளைங்க சில விஷயம் செஞ்சுருப்பாங்க. அதை முதல்ல நல்லா பாராட்டுங்க, குழந்தைகளை பாராட்டுங்க. பாராட்டினா தான் அவங்க நல்லா வளர முடியும். இப்போ இல்லை, நாடகம் முடிஞ்ச உடனே நாடகத்துக்கான தலைப்பு இது மற்ற விஷயங்கள் அவங்களே பேசுவாங்க. அந்த செல்போனை கொஞ்சம் அமைதியில் வச்சுருங்க, அமைதியாக வச்சுருங்க. கூடுமான வரைக்கும் யார் இதுக்குள்ளே பேசாதீங்க. அப்போ தான் நீங்கள் பேசுறது கேட்கும், இல்லாட்டி கேட்காது, புரியுதா? ஆ, புண்ணியர் சொல்லுவார், நீங்கள் மௌனமாக இருக்கும் பொழுது நான் பேசுவேன், நீங்கள் பேசும்போது நான் மௌனமாகி விடுவேன். நாடகம் இப்பொழுது தொடங்குகிறது. ரைட்.
பாட்டி, இதெல்லாம் என்ன செடி பாட்டி?
இது பனை மரம், இது மாமரம், இது வேப்ப மரம்.
பாட்டி, இந்த செடி தொட்டாலே மூடிக்குது.
இதுதாண்டா தொட்டாச்சினிங்கி செடி.
ஐ பட்டாம்பூச்சி. ஏ பட்டாம்பூச்சி அழகா இருக்குல்ல?
ஆமாக்கா, பாவம் விட்டுருவோங்க்கா.
சரி விட்டுருவோம். ஐ அந்தா போது பாத்தியா?
ஆமா.
உங்க ஸ்கூல்ல கதையெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்களா?
இல்ல, படி படின்னு தான் சொல்லுவாங்க பாட்டி. ஆனா பெஸ்ட் தாங்க எடுக்கணுமா.
உங்க அம்மா அப்பா?
அம்மா ஒரு பக்கம் டிவி பார்க்குறாங்க, அப்பா ஒரு பக்கம் செல்லு நோண்டிட்டு இருக்காங்க. படிக்க மட்டும் தான் சொல்றாங்க, கதையை சொல்லி தரது இல்லை. இதை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுமா?
உங்க தாத்தா பாட்டி?
தாத்தா பாட்டி எல்லாம் இதுலயே இருக்காங்க.
பாட்டியே முதியோர் வீட்டில் இருக்காங்க.
உங்க அம்மா அப்பாவே நீங்களும் இப்படிதான் செய்வீங்களா?
இல்லை, நாங்கள் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்குவோம்.
இல்ல, நாங்க பார்த்துக்குவோம் பாட்டி.
சரி வாங்க, நான் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் நல்ல கதை சொல்றேன், வாங்க போலாம்.
இந்த மரத்தெல்லாம் வெட்டினா இந்த கோடாலிக்கு தான் அசிங்கம். இப்படி சும்மா தள்ளி விட்டா விழப்போகுது. வா, இந்த ரெண்டு மரத்தையும் நம்ம வெட்டுவோம்.
வெட்டுவதை நிறுத்து. பொந்துக்குள் கிளி குஞ்சு முட்டை அடைகாக்கிறது.
டேய், இந்த மரம் பேசுதுடா. இந்த மரத்துக்கிட்ட வேணாம்டா, நம்ம அந்த மரத்துக்கு போயிருவோம்டா.
வெட்டுவதை நிறுத்து. என்னிலிருந்து ஆயிரம் சிலுவைகளைச் செய்ய முடியும். உங்களால் ஒரு இயேசுநாதரைத் தர முடியுமா?
ஏய், இந்த மரமும் பேசுதுடா. இங்க மனுஷனை கொன்னாலே ஒருத்தனும் பேச மாட்டேங்கிறான், மரம் பேசுதான். அவெல்லாம் அவன் பிரம்மையா இருக்கும். வா வெட்டுவோம்.
வாங்கின சம்பளத்துக்கு அவ்வளோ மரத்தையும் வெட்டியாச்சு. இனிமே முதலாளி வந்து அவ்வளோ மரத்தையும் எடுத்துட்டு போயிடுவாரு. முதலாளி தர சம்பளத்துல உனக்கு ஆளுக்கு ஒரு ஒரு சட்டையும் உனக்கு முறுக்கும் வாங்கி தரேன். வா போகலாம்.
காட்டு அழிச்சதாரு காணமழை பெய்யாது, பூமி எல்லாம் பற்றி எரிய பொழப்ப கெடுத்ததாரு. காட்டழிச்சவன காவு கொண்டு போகாதோ, மரத்தை முறிச்சவன மண் மூடி போகாதோ. தன்னானே தானானே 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 தன்னானே தானானே.
வணக்கம், என் பெயர் மேனகாஸ்.
வணக்கம், என் பெயர் கோவிந்தா.
வணக்கம், என் பெயர் வணக்கம், என் பெயர் கார்த்திகா.
வணக்கம், என் பெயர்
வணக்கம், என் பெயர் ஹர்ஷன்.
வணக்கம், என் பெயர்
வணக்கம், என் பெயர் திவ்யா.
வணக்கம், என் பேர் கார்த்திகேயன்.
வணக்கம், என் பெயர் ரக்ஷன். வணக்கம், என் பெயர் சரவணன்.
முன்னாடி வா, முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அடுத்த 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 ஜென்மம் அடுத்த ஜென்மம் மிச்சம் அடுத்த தலைமுறைக்கு மிச்சம் மீன்களையும் மிச்ச மரத்தையும் விட்டுட்டு வைப்போம்.
அடுத்த தலைமுறை
கதை கதையின் இயக்குனர் திலீப்குமார்.
நாடக கலைஞர்கள்.
நாடக கலைஞர் கலைஞர்கள் கீழே தந்த.
நண்பர்களே, நாம் இப்போது உணவு தயாராக இருக்கிறது. உணவுக்காக நாம் செல்கிறோம். மீண்டும் இந்த அரங்கில் நாம் ரெண்டு மணிக்கு சந்திப்போம். ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து ஒரு நாலு முப்பதுக்குள் இந்த அரங்கை நாம் நிறைவு செய்ய வேண்டும். எனவே உணவு அருந்திவிட்டு நேரடியாக அரங்கில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வச்சுக்கோங்க.
சண்டே இல்லை.